இது we do பில்டர்ஸோட one B H K readymade வீடு Making and installing வீடியோங்க.
கீரையில தாரையெல்லாம் போட வேண்டியது. எனக்கு நாமளும் வீடு கட்டையில் தெரிஞ்சிருந்தா கம்முனு இப்படி கொண்டாந்து வச்சுருக்காங்க.
எங்கள் பிளான்ட்லேருந்து மூவ் பண்ணி கஸ்டமர் பிளேஸில் இன்ஸ்டால் பண்ணியாச்சுங்க. விண்டோஸ்க்கு வந்து யூபிவிசி விண்டோ வித் மஸ்கிட்டோ நெட்டோட வருதுங்க. பேஸ்மெண்ட் வந்து மூணு அடி போட்டிருக்குதுங்க. அதுக்கு மேலே நம்ம வீட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். உட்டன் ஃபினிஷ் ஸ்டீல் டோர் போட்டிருக்குறேங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது ஹாலுங்க. இதோட அளவு வந்து பதினொன்றுக்கு பதினேழு. இது ஆறுக்கு பதினொன்று கிச்சனுங்க. இதில் வந்து kitchen top with sink, side slab, shelf இது எல்லாமே இதில் வந்துடுதுங்க. எல்லாமே கிரானைட்டில் போட்டிருக்குறேங்க. Fridge, mixie grinder, chimney, R O இந்த நாலுக்குமே பவர் பாயிண்ட் வந்துருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது பெட்ரூமுங்க. இதுக்கும் உட்டன் ஃபினிஷ் ஸ்டீல் டோர் வந்துருங்க. மஸ்கிட்டோ நெட்டோட விண்டோவும் வந்துருங்க. இந்த ரூமோட சைஸ் வந்து பதினொன்றுக்கு பதினாறுங்க. இது இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூமுங்க. இதோட ரூம் சைஸ் வந்து அஞ்சுக்கு பதினொன்றுங்க. இதை பாதியாக பார்ட்டிஷன் பண்ணி ஆறுக்கு அஞ்சு பாத்ரூமாகவும் அஞ்சுக்கு அஞ்சு ட்ரெஸ்ஸிங் ரூமாகவும் பண்ணியிருக்கிறேங்க. இதில் ஏழு அடிக்கு டைல்ஸ் போட்டுருவாங்க. இதில் பவர் பாயிண்ட்டு, ப்ளம்பிங் பாயிண்ட்டு எல்லாமே வந்துருங்க. இதில் வயரிங்கு, பெயிண்டிங்கு, டைல் ஒர்க்கு எல்லாமே நாங்கள் பண்ணிடுவோங்க. ஃபிட்டிங்ஸ் மட்டும் கஸ்டமர்ஸோடதுங்க. அளவான விலையில் தரமான உறுதியான காங்கிரீட் வீடு வாங்கணுன்னா we do builders வாங்க.